ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
இந்த வெற்றிமாறனுடைய இந்த படம் இருக்கு பாருங்க, விடுதலை-2, இதை வந்து சென்சார் போர்டில் வந்து எப்படி அனுமதி கொடுத்தாங்கன்னு தெரியாது. சென்சார் போர்டில் வந்து அனுமதி கொடுக்காம கோர்ட்டில் போய் அவன் அனுமதி வாங்கிட்டு வந்தான்னா அது வேற கதை. முழுக்க முழுக்க இளைஞர்களை பயங்கரவாதத்தை ஆயுதத்தை கையில் எடுத்து நீங்க வந்து போர் ஆயுத குழுக்களாக மாற்றக்கூடியதை என்கரேஜ் பண்ணக்கூடிய ஒரு படமாக அந்த கதை வந்து அமைஞ்சிருக்கு. எப்படி இதை வந்து சென்சார் போர்டில் அனுமதிச்சாங்க? கம்யூனிஸ்டுகளை வந்து கொண்டாடுங்க வைங்க, அவன் தான் பெரிய இதுன்னு சொல்லுங்க, அந்த தேச துரோக கும்பலை என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, அது ஒரு பைசாவுக்கு புரோஜனப்படாது, அது வேற கதை. படம் ஓடல சார், ஏதோ வெற்றிமாறனுக்காக முதல் நாள்ல நேற்றுக்கு லேசாக அங்கே இங்கே வந்துச்சு, அதோட சங்கு ஊதிட்டாங்க, அவ்வளோதான். நீங்க பாருங்க, வழக்கமான அந்த படத்தினுடைய கலெக்ஷன் ரிப்போர்ட்லாம் 2 நாள் கழிச்சு எடுத்து பாருங்க தெரியும். பா ரஞ்சித்தா இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா சூர்யாவா இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா அதுக்கு அடுத்து ஆர்ஜே பாலாஜியுடைய படமா இருந்தாலும் சரிதான், இல்லை சித்தார்த்தனுடைய மிஸ் யூவா அந்த படமா இருந்தாலும் சரிதான், இப்போ வந்து வெற்றிமாறனுடைய படமா இருந்தாலும் சரி. தொடர்ந்து நான் 5 படத்தை வரிசையாக சொல்லிட்டேன். 5 பேர்களுடைய படத்தை தொடர்ந்து நான் சொல்லியிருக்கேன். இந்த 5 இந்த படங்கள் அத்தனையும் அடி. ஒரு பக்கம் நசுக்கிட்டாங்க பிசுக்கிட்டாங்க அதெல்லாம் சொல்லிட்டு நீ எல்லாம் துப்பாக்கி எடு அதுன்னா அவனை படிக்க வைங்கன்னு சொல்லுங்க. துப்பாக்கி எடுக்கிறது தப்புன்னு தானே நீ சொல்லணும். அதுக்கு ஒரு டைலாகை வச்சுக்கிட்டு நான் வந்து அதை தப்புன்னு சொல்லிட்டேன்னு சொல்லி நியாயப்படுத்த முடியுமா? கதை மெயின் கதை, முக்கிய கதை என்னத்தை சொல்ல. எனக்கு எல் முருகன் அவருக்கு மேலே தான் எனக்கு சரியான கோபம், அவருக்கு மேலே தான் குற்றச்சாட்டு. இந்த படத்தையும் சரி, இந்த தொலைக்காட்சிகளும் சரி, இந்த பத்திரிகைகளும் சரி கட்டுப்படுத்தாம இன்னமும் விட்டு அழகு பார்த்துட்டு இருக்காரு. இவர் எதுக்கு அந்த துறைக்கு அமைச்சராக வச்சிருக்காரு பிரதமர்னு எனக்கு தெரியல. உள்ள வன்மம் இருந்தா வன்மம் தான் வெளியே வரும், உண்மை உள்ள நேர்மை இருந்தா நேர்மை வரும். இங்க வன்மம் இருக்கு, வெற்றிமாறனுடைய இதயத்தில் வன்மம் நிறைந்திருக்கு, தேச துரோகம் நிறைந்திருக்கு. அதாவது பாஜக எதிர்ப்பு, தேசிய எதிர்ப்பு, இந்து எதிர்ப்பு, அது நோக்கிய வன்மங்கள் அதுதான் இருக்கு, அதுதான் வெளிப்படுது.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். தாமரை சொந்தங்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
இருக்கிற ஊடகங்கள் வந்து அதிமுக பாஜக கூட்டணி போகுமா, தவெக விஜய் என்ன பண்ணுவாரு, அம்பேத்கருக்கு பாஜக அவமதியாரை சேர்த்துச்சா, இப்படியான தலைப்புகளில் தான் விவாதமே எடுக்கிறாங்க.
ஆமா, அது வந்து வெளிப்படையா ஒன்று சொல்லலாம். என்ன அப்படின்னா, இருக்கிறவ ஒழுங்கா இல்லைன்னு நான் சொல்லுவேன். இந்த இடத்துல பாஜகவினுடைய எல்.முருகன் அவர்கள் தான் வந்து மத்திய இணையமைச்சராக இருக்கார். எந்த துறைக்கு? தகவல் மற்றும் தொழில்நுட்பத்துறை, அதாவது ஒளிபரப்பு துறைன்னு வச்சிருக்க, டிவி, பத்திரிகை இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய துறையினுடைய இணை அமைச்சராக இருக்கார். தமிழ்நாட்டில் இருக்கார். அவருக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயம் இந்த விஷயத்துல. தப்பான செய்தியை போடக்கூடாதுன்னு சார், அதாவது இளையராஜா கோயிலுக்கு போனாரா, அங்கே என்ன நடந்துச்சுங்கிறத தப்பா அங்கே வந்து பிரபகண்டா பண்ணாங்களா இல்லையா? அமித்ஷா வந்து அங்கே பேசாததெல்லாம் போய் பேசினதா அங்கே சித்தரிச்சு டிபேட் பண்ணிட்டு இருந்தாங்களா இல்லையா? அப்ப நீ வந்து தப்பா நீ வந்து இப்படி பண்றியா அப்படிங்கிறத கேட்கிற அதிகாரத்தை கையில வச்சுட்டு ஒருத்தர் அதை கேட்காம இருக்காருன்னா நமக்கு அது வருத்தமா இருக்கு. கண்டிப்பா இதை வந்து அவர் இதை பார்த்த பிறகாவது அவங்க இது சம்பந்தமா கவனம் செலுத்துவாங்கன்னு நான் நம்புறேன், நம்பணும். கண்டிப்பா அவங்க செய்யணும், இது செய்தே ஆகணும். ஏன்னா அவர் கையில இருக்கு. நீங்க மத்திய அமைச்சர் வந்து வேற மாநிலத்தில் இருக்காரு, அவருக்கு இங்க சென்னையில என்ன நடக்குன்னு தெரியாது சார். அம்பானியினுடைய டிவி சார், news 18, அதுல உட்கார்ந்துட்டு நீங்க வந்து எவ்வளவோ அயோக்கியத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் இதை அம்பானிட்ட ஒரு வார்த்தை சொல்ல முடியாதா ஒரு அமைச்சர்? ஒரு வார்த்தை சார் அம்பானிக்கு இல்லை, அந்த அவங்களுடைய ஜிஎம் இல்லைன்னா அதுக்கு மேல அதிகாரி யார் இருக்காரு அவங்ககிட்ட ஒரே ஒரு அப்பாயின்மெண்ட் வர சொன்னா வந்து பார்க்க போறாங்க. விஷயம் இது ஒழுங்கா உண்மையா சொல்ல சொல்லுங்க, அவ்வளவுதான். உண்மைக்கு புறம்பான செய்தியை போடாதுங்க. அவங்ககிட்ட எதுக்கு சார் சொல்லணும்? நோட்டீஸ் அனுப்பலாமே சார். அவ்வளவு துறை, 8 துறையில இருந்து நோட்டீஸ் அனுப்பலாம். ஒரு தொலைக்காட்சிக்கு வந்து 8 துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு எனக்கு தெரிஞ்சதில்ல. அந்த 8 துறையில இருந்து அனுப்பலாம். முக்கியமாக இந்த பிராட்காஸ்டிங் இப்போ இதுல இருந்து நீங்க எங்க ஒரே ஒரு நாள் எல்லா தொலைக்காட்சியில உள்ளது நீங்க ரெக்கார்ட் பண்ணி செக் பண்ணீங்கனாலே தெரிஞ்சு போயிடும் எவ்வளவு அயோக்கியத்தனம் பண்றாங்க. ஒவ்வொரு சேனலுக்கும் ஒவ்வொரு வகையில நம்ம நோட்டீஸ் அனுப்ப முடியும். அவ்வளவு தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்க்கவே இல்லையா அவர்? இது அவர் தான் அந்த துறைக்கு அமைச்சர். அவர் அதை கண்டிருக்கணுமா வேண்டாமா? அதை வந்து கவனிக்கணுமா வேண்டாமா? கவனிக்காம நான் டெல்லியில இருந்தேன் அப்படின்னா தமிழகத்துல போற என்ன என்ன நடந்தாலும் கண்டுக்க மாட்டான்னா அப்புறம் நீங்க எதுக்கு அமைச்சரா இருக்கீங்கிற கேள்வி மக்கள்கிட்ட வருமா வராதா? எனக்கு அந்த கேள்வி உண்டு. கண்டிப்பாக இந்த இடத்துல அவர் தான் இருக்காரு, இவர் இதை பார்த்துருக்கணும். அதே மாதிரி இப்போ வந்து இந்த வெற்றிமாறனுடைய இந்த படம் இருக்கு பாருங்க, விடுதலை-2, இதை வந்து சென்சார் போர்டில் வந்து எப்படி அனுமதி கொடுத்தாங்கன்னு தெரியாது. சென்சார் போர்டில் வந்து அனுமதி கொடுக்காம கோர்ட்டில் போய் அவன் அனுமதி வாங்கிட்டு வந்தான்னா அது வேற கதை. முழுக்க முழுக்க இளைஞர்களை பயங்கரவாதத்தை ஆயுதத்தை கையில் எடுத்து நீங்க வந்து போற ஆயுத குழுக்களாக மாற்றக்கூடியதை என்கரேஜ் பண்ணக்கூடிய ஒரு படமாக அந்த கதை வந்து அமைஞ்சிருக்கு. எப்படி இதை வந்து சென்சார் போர்டில் அனுமதிச்சாங்க? இது வந்து இந்த இதுக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு கவனிக்கணுமா வேண்டாமா? துறைக்கு அமைச்சர் சார் அவரு. இதை எப்படி வந்து இதை தடை செய்திருக்கிற இந்த படத்தை எப்படி அனுமதிச்சு சென்சார் போர்டே எப்படி அனுமதிச்சாங்கன்னு எனக்கு கேலி கூத்தார ஒரு விஷயமா இருக்கு. அதாவது நீங்க வந்து முஸ்லீம் அந்த இது கம்யூனிஸ்டுகளை வந்து கொண்டாடுங்க வைங்க, அவன் தான் பெரிய இதுன்னு சொல்லுங்க, அந்த தேச துரோக கும்பலை என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, அது ஒரு பைசாவுக்கு புரோஜனப்படாது, அது வேற கதை. படம் ஓடல சார், ஏதோ வெற்றி மாறனுக்காக முதல் நாள்ல நேற்றுக்கு லேசாக அங்கே இங்கே வந்துச்சு, அதோட சங்கு ஊதிட்டாங்க, அவ்வளோதான். நீங்க பாருங்க, வழக்கமான அந்த படத்தினுடைய கலெக்ஷன் ரிப்போர்ட்லாம் 2 நாள் கழிச்சு எடுத்து பாருங்க தெரியும். அதனால படம் ஓடாது, அது வேற கதை. நீங்க என்னத்தை வச்சிருந்தாலும் அது ஒன்றும் ஓடாது. இந்து விரோதிகள் எல்லாம் வந்து அதாவது இந்து விரோதிகளுக்கெல்லாம் இப்போ வந்து அடி மேல் அடி விழக்கூடிய காலம் ஆகி போச்சுது. வரிசையா நீங்க பாருங்க, எல்லாருமே மாட்டிக்கிட்டே தான் வந்துட்டு இருக்காங்க. அது வந்து பா ரஞ்சித்தா இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா சூர்யாவா இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா அதுக்கு அடுத்து ஆர்ஜே பாலாஜியுடைய படமா இருந்தாலும் சரிதான், இல்லை சித்தார்த்தனுடைய மிஸ் யூவா அந்த படமா இருந்தாலும் சரிதான், இப்போ வந்து வெற்றிமாறனுடைய படமா இருந்தாலும் சரி. தொடர்ந்து நான் 5 படத்தை வரிசையாக சொல்லிட்டேன். 5 பேர்களுடைய படத்தை தொடர்ந்து நான் சொல்லியிருக்கேன். இந்த 5 இந்த படங்கள் அத்தனையும் அடி, மரண அடி வாங்கிட்டு இருக்கு. அதே சமயத்தில் புஷ்பா வந்து சக்கப்போடு போட்டுட்டு இருக்கு. அமரன் அதை தாண்டி போயிட்டு இருக்கு. இதெல்லாம் தேசியவாதிகளா கொண்டாடின படங்கள் அதெல்லாம் ஓடுது. தேசியவாதிகள் நிராகரித்த படங்கள் எல்லாம் தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் குறிப்பாக இந்த விடுதலை பார்ட் 2 வந்து ரிலீஸ் பண்ணியிருக்க அது தடை செய்திருக்கணும். ஒருவேளை வந்து இது போய் மக்கள் மன்றத்தில் தோல்வி அடைச்சுன்னு நினைச்சிட்டு விட்டாங்களா என்ன தெரியாது. அப்படி வந்து சென்சார் போர்டில் விடக்கூடாது. அவங்க வந்து கரெக்டாக நாம்ஸை வந்து பின்பற்றி இருக்கணும். இளைஞர்களை வந்து தவறான வழிக்கு திசை திருப்பக்கூடிய கருத்தை மையமாக கொண்ட படத்தை எப்படி நீங்க வந்து ஆயுதம் எடுத்து நீ வந்து ஆட்சியாளர்களை சுட்டுக்கொல்லு, இல்லைன்னா அதுக்கு எதிராக நீ வந்து கிளர்ச்சி செய் அப்படிங்கிற மாதிரி நீங்க தூண்டி விடக்கூடிய படத்தை எடுத்தீங்கன்னா அது எப்படிங்க சரியா இருக்கும்? அது ஒரு பக்கம் நசுக்கிட்டாங்க பிசுக்கிட்டாங்க அதெல்லாம் சொல்லிட்டு நீ எல்லாம் துப்பாக்கி எடு அதுன்னா அவனை படிக்க வைங்கன்னு சொல்லுங்க. துப்பாக்கி எடுக்கிறது தப்புன்னு தானே நீ சொல்லணும். அதுக்கு ஒரு டயலாகை வச்சுக்கிட்டு நான் வந்து அதை தப்புன்னு சொல்லிட்டேன்னு சொல்லி நியாயப்படுத்த முடியுமா? கதை மெயின் கதை முக்கிய கதை என்னத்தை சொல்ல, அது ஒரு படத்தினுடைய கரு வந்து ஒரு அதாவது ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப் சம்பந்தமாக வருது அப்படின்னா அந்த படத்துக்கு 18+ கொடுத்துறாங்க, ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துறாங்க. ஏன்னா அந்த கருவே அப்படி இருக்கு. படத்துல காட்சி ஆபாசமா எதுவுமே இல்லை. ஆனா கரு வந்து அந்த கல்யாணம் ஆனவங்களுக்கான ஒரு இதா இருக்கு. வயதுக்கு வந்தவங்களுக்கு மட்டும்தான் அது உள்ள விஷயமா இருக்கு. இது வந்து சிறுவர்களை பாதிக்கும். சிறுவர்கள் இந்த படத்தை பார்த்தாங்கன்னா கெட்டு போயிருவாங்க, அவங்கள தவறான இதை தூண்டும். அதனால நாங்க வந்து 18 வயசுக்கு மேற்பட்டவங்க தான் படம் பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் ஏ சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. கரெக்டா? வன்முறை அதிகமா இருக்கு, அதனாலதான் ஏ சர்டிபிகேட் கொடுக்குறான். அந்த ஏ சர்டிபிகேட் 18 வயசுக்கு மேல, 18 வயசுக்கு மேல உள்ள இளைஞர்களை நாசமா போகக்கூடிய வழியை ஒருத்தன் திறந்து விடுறான் கதையில அப்படின்னா அந்த கதை வந்து என்ன இது? அந்த இளைஞர்கள் ஒட்டுமொத்த இளம் சமுதாயத்தையும் வந்து ஆயுதத்தை எடுன்னு சொல்லக்கூடிய கதையை எப்படி ஆதரிக்கிறாங்க? எப்படி சென்சார் போர்டில் எப்படி விடுறாங்க? இதை வெளியே அனுமதிக்கிறாங்க எப்படி? இவங்க வந்து விட்டுருக்காங்க. எனக்கு அதில் என்ன நடந்துன்னு தெரியாது. கீழே வந்து இவங்க வந்து முதல் ப்ராசஸ் என்னன்னா 5 பேர் கொண்ட குழு படம் பார்க்கும். பார்த்த உடனே இவங்க வந்து அதில் ரிஜெக்ட் பண்ணலாம். பண்ணுனா உடனே ரிவைசிங் கமிட்டின்னு போடுவாங்க, ஆர்சின்னு போவாங்க. அதில் ஒரு 10 பேர் கொண்ட குழு படம் பார்ப்பாங்க. அதுலேயும் வந்து இதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் கோர்ட்டுக்கு தான் போகணும். முன்னாடி ட்ரிபியூனல்லையும் ஒன்று இருந்து அதை இப்போ மோடி தூக்கி விட்டார். அதனால இப்போ ட்ரிபியூனல்லையும் போய் பாம்பேல போய் பணத்தை கொடுத்து இல்லை வேற எதையோ கோல்மால் பண்ண முடியாது. இந்த 2 இதுல தான் இது வந்திருக்கு. அப்போ ஒன்று கீழே இவங்க அப்ளை பண்ண உடனேயே அந்த முதல் கட்ட சென்சார் இதுலேயே வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அதுக்கு அடுத்து ரிவைசிங் கமிட்டியில போய் வந்திருக்கும். ரிவைசிங் கமிட்டியில படம் பார்த்தவங்க இதை கவனிக்காம ஏன் விட்டாங்க? அந்த துறையினுடைய அமைச்சருக்கு வந்து இதெல்லாம் வேலை கிடையாதா? எனக்கு வேற நிறைய வேலை இருக்குன்னா பிறகு வீட்டில் தான் இருக்க வேண்டியது இருக்கும். பாஜகவில் உள்ளவங்க இருந்தாலும் தப்புன்னா தப்பு தான் சார். எங்கள் அப்பா எங்கள் ஊரில் குடிக்கக்கூடாதுங்கிறது நாங்கள் இளைஞர்களெல்லாம் சேர்ந்து விவேகானந்தா இளைஞர் இயக்கத்திலிருந்து ஒரு உத்தரவு போட்டு எங்கள் ஊரில் நடைமுறைப்படுத்தி 3 கள்ளச்சாராய இதெல்லாம் கேனெல்லாம் உடைச்சி எங்கள் ஊரில் வந்து 3 சாராய வேர்கள் அவங்களெல்லாம் தடுத்து இதெல்லாம் பண்ணி அமுல்படுத்தி வச்சிருந்த நேரத்தில் வெளியூர்ல இருந்து குடிச்சிட்டு வந்து எங்கள் அப்பா ஊரில் மையப்பகுதியில் தகராறு பண்ணிட்டு இருந்தார் சார். சண்டை போட்டுட்டு இருந்தார், ரகளை பண்ணிட்டு இருந்தார். அவரை பிடிச்சி போஸ்ட்டில் கெட்டி வைக்க போனாலும் நான் இவ்வளவுதான் சார், எங்கள் அப்பா செய்தார் அதனால அது சரிதான் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. தப்புன்னா தப்பு தான். அது பாஜக காரங்க அமைச்சராக இருந்து தப்புன்னா அது மட்டும் எப்படி கொண்டாடுவீங்க? இதில் வந்து எனக்கு எல் முருகன் அவருக்கு மேலே தான் எனக்கு சரியான கோபம், அவருக்கு மேலே தான் குற்றச்சாட்டு. இந்த படத்தையும் சரி, இந்த தொலைக்காட்சிகளும் சரி, இந்த பத்திரிகைகளும் சரி கட்டுப்படுத்தாமல் இன்னமும் விட்டு அழகு பார்த்துட்டு இருக்காரு. இவர் எதுக்கு அந்த துறைக்கு அமைச்சராக வச்சிருக்காரு பிரதமர்னு எனக்கு தெரியல. கண்டிப்பா இது வந்து கண்டிப்பா யாராவது ஒரு ஆள் கேட்கணும்ல. அதனால வந்து அவங்க இதை இனிமேலாவது அவர் கொஞ்சம் இதெல்லாம் கவனம் செலுத்துவாருன்னு நினைக்கிறேன். ஒரு விஷயம் தெரியுமா, கிடுகிடு ஒரு படம் வந்து சார், கிடுகிடுன்னு ஒரு படம். அந்த படம் வந்து தாமரை சேனல்ல தான் கடைசியில் ரிலீஸ் ஆச்சு. அதனால அந்த இதில் உள்ள நேயர்களுக்கு நல்லா தெரியும் அந்த படத்தை பற்றி. அந்த சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது படம் பார்த்த சென்சார் இதில் உள்ளவங்க 275 இடத்துல அதுக்கு கட்டு கொடுத்துருந்தாங்க. கட்டுன மியூட்டு டைலாக் கண்ட கண்ட மெனில மியூட் கொடுத்தாங்க. அப்படியால என்னத்தை தப்பா சொல்லியிருந்தாரு அவரு வீரமுருகன்? அப்படி என்ன தப்பா டைலாக் என்ன எழுதி வச்சிருந்தாரு சொல்லுங்க? அப்படின்னா சென்சார் போர்டுல இருக்கக்கூடிய அந்த படம் பார்க்கக்கூடிய அந்த குழுவுல உள்ளவங்க கூட தேசியத்துக்கு எதிராக இருக்காங்கன்னா அங்க எங்க தப்பு நடக்குன்னு தானே அர்த்தம். அது யூடியூப்ல வெளியிட்டதுனால அது சென்சாருக்கு தேவையில்லை. சென்சார் சர்டிஃபிகேட் சும்மா முன்னாடி வச்சிருந்தாரு. ஆனால் உண்மையிலேயே சென்சார் ஆயிட்டுங்கிறத கணக்கில் காணிக்கி அந்த சர்டிஃபிகேட்டை வச்சிருப்பாங்க. மற்றபடி வந்து சோசியல் மீடியாவுக்கு சென்சார் கிடையாது இது வரைக்கும். அதனால அந்த படத்துல வந்து அந்த டயலாக் எல்லாம் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. இப்போ கூட நீங்க வந்து தாமரை சேனல்ல அந்த கிடுக்கு படத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லை எதுவுமே சென்சார்டே இருக்காது. அதை எங்கெல்லாம் மியூட் பண்ணாங்கிறது தெரியாது. ஆனால் ஒரிஜினலாக 275 கட்டு இந்த படத்துக்காக கொடுப்பாங்களா? கொடுத்துருந்தாங்க. விடுதலை படத்தை எப்படி அந்த டீம் தானே சார் இந்த படத்தையும் பார்த்துருக்கு. அதே சென்சார் ஆபீஸ் தானே, சென்னை தானே, அதே அலுவலகத்தில் உள்ளவங்க தானே, அதே குழுவில் இருக்கக்கூடியவங்க தானே இந்த படத்தையும் பார்த்துருக்காங்க. எல்லாம் மோடி கவர்மெண்ட் வந்த பிறகு நடந்த கதை தானே. அப்ப இந்த குழு வந்து அப்ப அங்க எந்த குழுவை வச்சிருக்கீங்க நீங்க? அதை அப்ப சரி பண்ணணுமா வேண்டாமா? இந்த படத்தை எப்படி அனுமதிச்சாங்கிறது நேற்றுக்கு திருப்பூர்ல இருந்து ஒரு நண்பர் திருப்பூர்ல இருந்து பார்த்துட்டு அவர் வந்து கொந்தளிச்சிட்டார். இந்த படத்தை எப்படி சார் அனுமதிச்சாங்க? இளைஞர்களெல்லாம் தப்பா போகக்கூடிய அளவுக்கு ஆயுதத்தை தூக்குன்னு சொல்றான் சார், ஆயுதத்தை தூக்கணும்னு தூண்டுது சார், அப்படி தூண்டி விடுறான் சார். படத்துல அப்படி செய்யலாமா? நாட்டுக்கு எதிராக, அதாவது இது பெரிய கலகத்தை உருவாக்குறதுக்கு ஆயுத இதை போற குழுக்களா மாறுன்னு சொல்லக்கூடிய கதையை எப்படி அனுமதிச்சாங்க? இது தடை செய்திருக்கணும்ல, சென்சார்ல எப்படி விட்டாங்கன்னு கேட்டார்.
இல்லை, இந்த விடுதலை படத்தில் நேரடியாக வெற்றிமாறன் அவர்கள் ஒரு 7-8 கெட்ட வார்த்தைகளை வந்து நேரடியாக படத்தில் காட்சிப்படுத்தியிருந்தார். அந்த கெட்ட வார்த்தை என்னன்றதை நான் ஒரு ரெண்டு சில வார்த்தைகள் படிக்கிறேன், அது என்னன்றதை நேயர்களும் தெரிஞ்சுக்கணும்.
ஒன்று பையா அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு, ஓலி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு, மாலை அப்படின்ற வார்த்தை, இன்னும் சில வார்த்தைகள்லாம் அதில் வந்து பயன்படுத்தியிருக்காரு இயக்குனர் வெற்றிமாறன் அவர்.
இந்த வார்த்தைகள் எல்லாமே கிட்டத்தட்ட 500க்கு மேற்பட்ட படங்களுக்கு வந்து ஆன்லைன் ப்ராசஸ்ன்னு ஒன்று உண்டு. சென்சார் பண்ணுறதுல ஒரு ப்ராசஸ் இருக்குது தனியாக. படத்தை முடிக்கிறது ஒரு வேலை, முடித்த பிறகு சென்சாருக்கு அனுப்பணும். சென்சாருக்கு அனுப்பும்போது அதுக்கு தனியாக ஒரு ஸ்கிரிப்ட் எழுதணும், அதுக்கு தனியாக சில ஃபார்மெட்லாம் பண்ணணும். ஒரு 10 காப்பீஸ்லாம் ஒரு இது உண்டு. கதை சுருக்கம் ஒரு 10 இதை எடுக்கணும். அதில் உள்ள ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன் லிஸ்ட் ஒரு 10 இதை எடுக்கணும். இதெல்லாம் எடுத்து தான் நம்ம ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். இதை அந்த ஹார்ட் காப்பின்னு இருக்குது பார்த்தீங்களா, எல்லா டைட்டில் கன்ஃபர்மேஷன், அப்புறம் வந்து அந்த screening certificate, photo copy, photo, அதாவது ஃபோட்டோ கார்டு காப்பீஸ். ஃபோட்டோ கார்டுன்னா தேட்டரு, இந்த டிசைன் வந்து ஒரு 6 டிசைன் வந்து நீங்கள் கட்டாயம் பண்ணி ஆகணும்.
இல்லை, என்னுடைய கேள்வி என்னன்னா, ஒரு சமூக அக்கறையோட ஒருத்தர் படம் எடுக்கிறவங்க இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பிரயோகம் பண்ணுவாங்களான்றதான் என்னுடைய கேள்வி.
அது இந்த அதுக்கு ரெண்டாவது வாரு. இப்படி இந்த இது எல்லாமே நீங்கள் அங்கே பண்ணணும் சார். அதில் பண்ணும்போது இந்த இது எல்லாத்தையும் வந்து ஆன்லைனில் பண்ணணும். அந்த வேலையை கிட்டத்தட்ட ஒரு 500க்கு மேற்பட்ட படத்தில் நான் பண்ணிட்டு இருக்கேன், இன்னமும் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு கூட ஒரு படத்தை அப்ளை பண்ண போகிறேன். இது ஆன்லைன் ப்ராசஸை தனியாக தான் பண்ண முடியும். கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சாலும் தான் அதை செய்ய முடியுங்கிறனால அது ஒரு 2-3 பேரும் சேர்ந்து பண்ணுறோம். அதில் நான் வந்து இந்த ஆன்லைன் ப்ராசஸ் வேலையை மட்டும் பண்ணுறேன். அதில் முக்கியமாக எனக்கு வரக்கூடியது எல்லாமே எப்படின்னா, அதாவது வந்து படத்தை பார்த்து முடிஞ்ச உடனே அதுக்கு வந்து கட் லிஸ்ட் போடுவாங்க. அது வந்து ஆன்லைன்லேயே போட்டுருவாங்க, மெயில்லேயே அனுப்பிடுவாங்க. கட் லிஸ்ட்டு வந்து வரும்போது அந்த கட் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய இதை வார்த்தைகளெல்லாம் மியூட் பண்ணணும். மியூட் பண்ணால் மியூட் பண்ணணும். அது ஆபாசமாக இருந்ததுன்னா அதை டெலீட் பண்ண வேண்டியது இருக்கும். ரீப்ளேஸ்னால் பாட்டு மாதிரியான இடத்துல ரீப்ளேஸ் வேறு ஷார்ட்டை தூக்கி அந்த இடத்துல பேஸ்ட் பண்ணணும். இந்த வேலையை முடித்து எனக்கு வரும், நான் வந்து அப்ளை பண்ணுவேன். அதனால இதில் சொல்லப்பட்ட வார்த்தைகள் எதுவுமே வந்து சென்சாரில் வந்து அலௌடு கிடையாது. அதை வந்து நீங்கள் எந்த படத்தில் வேணாலும் நீங்கள் வச்சுட்டு போகலாம். ஆனால் வந்து அவங்க வந்து அதை எடுத்து தான் விடுவாங்க, எடுத்து மியூட் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் வந்து இது ஓகே. அதில் நீங்கள் கேட்டீங்க பார்த்தீங்களா, ஒரு தரமான இது நான் பண்ண போகிறேன்னு சொல்லுது. அது அப்படி இல்லை. உள்ள என்ன இருக்குது அதான் சார் வெளியே வரும். உள்ள வக்கரம் இருந்தால் வக்கரம் தான் வரும், உள்ள வன்மம் இருந்தால் வன்மம் தான் வெளியே வரும். உண்மை உள்ள நேர்மை இருந்தால் நேர்மை வரும். இங்கே வன்மம் இருக்கு. வெற்றிமாறனுடைய இதயத்தில் வன்மம் நிறைந்திருக்கு, தேச துரோகம் நிறைந்திருக்கு. அதாவது பாஜக எதிர்ப்பு, தேசிய எதிர்ப்பு, இந்து எதிர்ப்பு, அது நோக்கிய வன்மங்கள் அதுதான் இருக்கு, அதுதான் வெளிப்படுது. இன்னொன்று, இந்த படத்தை வெற்றிமாறனுடைய பின்புலம் என்ன? லயோலா காலேஜ். லயோலா காலேஜில் வந்து ராஜநாயகமாக அந்த ஒரு பாதிரி, அந்த பாதிரி தான் இவருக்கு குருநாதர். அந்த ஆளும் இவரும் சேர்ந்து தான் அந்த சினிமா பயிற்சி பட்டறைன்னு ஒன்று ஆரம்பித்து வச்சுருக்காங்க. அதில் வந்து 40 பேர் வந்து ஒரு வருஷத்துக்கு உண்டு உறைவிட பயிற்சின்னு சொல்லி வச்சுருக்காங்க சென்னையில். அதில் தேர்வு செய்யக்கூடியது எல்லாமே யார் யாரை மதம் மாற்ற முடியுமோ அவங்கள தேர்வு செய்வாங்க. ஆனால் அவங்க எல்லாம் அடித்தட்டில் உள்ள மக்களாக இருப்பாங்க, அப்படி தான் தேர்வு செய்வாங்க. இது நேரடியாக போகிறது அந்த பாதிரி வீடு வீடாக போய் பார்த்து அவங்கள செலக்ட் பண்ணி பண்ணுறாங்க. அந்த டீம் அவ்வளோ தான் நேற்றுக்கு வந்து அந்த எல்லா தொலைக்காட்சியிலும் படம் நல்லா இருக்கு, கொஞ்சம் லெங்த் இருக்கு ஆனால் நல்லா இருக்கு, இது இருக்கு ஆனால் நல்லா இருக்கு, இல்லை கம்யூனிஸ்ட் கருத்தை சொல்றாங்க ஆனால் நமக்கு அது தேவைதான், இப்படியே பேசியிருப்பாங்க. நேற்றுக்கு ஃபுல்லாக நீங்கள் வந்து யூடியூப் சேனல்ல அதை குறிப்பாக ஓப்பனிங் ஷோ பார்த்துட்டு வெளியே வந்தால பெரும்பாலானவங்க வெற்றிமாறனுடைய அந்த பயிற்சி பட்டறையிலேருந்து வெளியே வந்த நபர்கள். அவ்வளோ பேர்த்துக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அவ்வளோ பேரும் வந்து கட்டாயம் படம் பார்க்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் பார்க்க வச்சு படத்தை ஆகா ஓஹோன்னு சொல்லி வெளியே கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு முயற்சி. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, நாளைக்கு சென்னையில் எத்தனை தேட்டர் ஹவுஸ்ஃபுல் ஆயிருக்குன்னு இன்னைக்கு இப்போ நான் பேசிட்டு இருக்க நேரத்தை செக் பண்ணி பாருங்களேன். ஒரு தேட்டர் ஒரு ஸ்க்ரீன் கூட ஹவுஸ்ஃபுல் கிடையாது இந்த நிமிஷம் வரைக்கும். இதுக்கு பிறகு தான் ஆனால் 1 2 ஆகலாம் சென்னைங்கிறனால. அது வந்து மழை எல்லாம் ஒன்றும் இல்லை, நார்மலான இது. வெற்றிமாறனுக்குன்னு ஒரு நம்பிக்கை, ஏன்னா இவ்வளோ வருஷமா வந்து வெற்றிமாறன் ஒரு திறமையான டைரக்டர்னு சொல்லி நாமெல்லாம் நம்பி அவருக்கு படத்தை பார்த்து கொண்டாடணும்ல. இப்போதானே நமக்கு அவரை பற்றி ஒரு அவருடைய வன்மம், அவருடைய தேச துரோகம், அவருடைய இந்து விரோதம் எல்லாம் இப்போதானே நமக்கு புரிய ஆரம்பிச்சது. இப்போதானே நம்ம அவரை வந்து படம் பார்க்க தேட்டர் போகக்கூடாதுன்னு நினைக்கிறோம், அவருக்கு படத்தை பார்க்க வேண்டாம்னு நினைக்கிறோம். இது மாதிரி விழிப்புணர்வு இல்லாதவங்க நிறைய இருக்காங்கல்ல, அவங்க தேட்டருக்கு போவாங்க தானே. அப்படி போகக்கூடியவங்க எல்லாம் நாளைக்கு வரைக்கும் அதிகமாக ஒரு வேளை போனால் போகலாம். திங்கக்கிழமை பாருங்க, எல்லா தேட்டர்லேருந்து தூக்க ஆரம்பிப்பாங்க, ஈ அடிக்க ஆரம்பிக்கும் அந்த படம். அவ்வளோது ரெட் ஜெயிண்ட் தான் படத்தை ரிலீஸ், அதே பார்த்துடுங்க. அதனால உள்ள என்ன இருக்கு அதான் சார் வரும். உள்ளால நீங்கள் நல்ல நல்ல இது, நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் இருந்து தேசபக்தி இதெல்லாம் இருந்ததுன்னா தேசபக்தி சம்மந்தப்பட்ட கருத்துக்கள் வெளியே வரும். உள்ளால வந்து வன்மம், ஆபாசம், வக்ரம், தேச துரோகம், இந்து விரோதம் அது மட்டுமே உள்ளே இருந்துச்சுன்னா வெளியே படத்துலேயே அதான் வரும், அதான் டைலாக்காக வரும், அதான் வரும். இந்த வெற்றிமாறனை பற்றி இன்னொரு தகவல் சொல்கிறேன். அமீர்னு ஒரு புறம்போக்கு நாய் கிடக்கு பார்த்தீங்களா, அது வந்து முஸ்லீம் பயங்கரவாதி மட்டும் இல்லை, ஜாபர் சாதிக்குடைய தோழர். அதாவது போதை பொருள் கடத்தல், சர்வதேச போதை பொருள் கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக்குடைய தோழன். இந்த ஜாபர் சாதிக்கு அந்த போதை பொருளை கடத்துற கொண்டு வந்த சம்பாதிச்ச பணத்துல இவருக்கு அக்கௌண்ட்ல 2 கோடி ரூபாய் ஏதோ டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கான். அப்புறம் வந்து இவர் வந்து ஜாபர் சாதிக்கு தயாரிப்புல இவர் வந்து கடவுள் பெரிய மிகப்பெரியவன் ஒரு படத்துக்கு டைரக்டர் இந்த புண்ணாக்கு யாரு, அமீர். அது இப்போ பெரிய போராளியா வெளியே பிடிங்கிட்டு கிடக்கு. அந்த அமீர் வந்து இதுல அந்த புண்ணாக்கு மாடை வந்து இதுல வந்து டைரக்டர் அந்த படத்துக்கு. அதுக்கு கதை யாரு தெரியுமா? வெற்றிமாறன். இந்த டீம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இசை யாரு தெரியுமா? யுவன் சங்கர் ராஜா. இதுதான் அங்கே உள்ள நடந்திருக்கு. தமிழ் சினிமா வந்து அதாவது அர்பன் நக்சலைட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அது இல்லைன்னா தேச துரோக கும்பல் அதுக்கு கையில் இருக்கு. அதை வந்து மீட்க வேண்டிய கடமை வந்து தேசியவாதிகளுக்கு இருக்கு. அது உள்ள முக்கியமாக அங்கே ஒரு இது இருக்கு, பெரிய ஒரு கட்டமைப்பை வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வச்சு இந்த கும்பல் கரெக்டாக அந்த வேலையை செய்துட்டு இருக்கு. அதனால இதை போயிட்டு இருக்காங்க. நமக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, நான் மறுபடியும் சொல்றேன், அந்த துறை சார்ந்த அமைச்சராக தமிழன் இருக்கிறதுனால, தமிழ்நாட்டை சார்ந்தவர் இருக்கிறதுனால, பாஜக காரர் இருக்கிறதுனால அவர் வந்து கட்டாயம் இதை கவனத்தில் எடுத்துக்கணுங்கிறது தான் என்னுடைய ஒரு கோரிக்கை. என்னுடைய வருத்தமும் அதுதான். கண்டிப்பாக இனிமேலாவது அவர் அதை கவனம் செலுத்தணும். செலுத்தலைன்னா நல்லா இருக்காதுங்கிறது என்னுடையது.